شكرا يا ربي، شكرا. هديت قلبي،
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.
பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ரமலானை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானிலும் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தில் இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணைப்பொருளின் அடிப்படையில் தொடர்ச்சியாக 6வது வருடமாகவும் பிறைநிலா கேள்வி உலா உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. 29 அல்லது 30 கேள்விகள் உங்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்விகளையும் அதனுடைய ஆப்ஷனையும் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கடைசி நோம்பில் நாங்கள் உங்களுக்கு முகவரியை தர இருக்கின்றோம். எனவே நீங்கள் அதன் பிறகு சகல விடைகளையும் ஒரு கடதாசியில் எழுதி நீங்கள் தபாலில் மாத்திரம் உங்களது விடைகளை அனுப்பி வைக்கலாம். குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் 5 வெற்றியாளர்களுக்கும் ரூபாய் 2500 வீதம் பணப்பரிசும் சான்றிதழும் வழங்கி வைக்கப்படும். அதே போன்று ஏனைய 100 வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்பட்டு உங்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். எனவே எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்ற அனுசரணையாளர்களையும் ஞாபகப்படுத்துகின்றோம். 2500 ரூபாய் பணப்பரிசு வழங்க எங்களோடு இணைந்து கொள்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்ணையைச் சேர்ந்த சகோதரன் MFM Hafeel. அதே போன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் அதே போன்று முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கான முற்றுமுழுதான அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றனர் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையமான அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதனுடைய பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய அஷேக் அல்ஹாஜ் MRM Rihan Naleemi அவர்களையும் ஞாபகப்படுத்துகின்றோம். அதே போன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய ஆரிகாமம் யகம்பெல பிரைட் காலேஜ், அதே போன்று குளியாபிட்டிய மீகஹ கொட்டுவ பிரைட் காலேஜ் ஆகியவற்றின் பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்களையும், அதே போன்று Leeds Holding Group of Companies Private Limited, Lisa Teas Private Limited, அதே போன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரும் தொழிலதிபருமாகிய கௌரவத்துக்குரிய எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்களையும் நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்துகின்றோம். இவர்கள்தான் எங்களுக்கான அனுசரணையாளர்களாக இணைந்து கொள்கின்றனர். இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி இலக்கம் 8. கலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ் பிறந்த கிராமம் எது? Option A Kufa, option B Baghdad, option C Mecca, option D Hulwan. மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துகின்றோம். கேள்வி இலக்கம் 8. கலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறந்த கிராமம் எது? Option A Kufa, option B Baghdad, option C Mecca, option D Hulwan. நாம் கேட்ட கேள்விக்கு சரியான விடை உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் கேள்வி இலக்கத்தையும் ஆப்ஷனையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கடைசி நோம்பன்று நாம் உங்களுக்கு எங்களது முகவரியை தருவோம். அந்த முகவரிக்கு நீங்கள் தபாலில் மாத்திரம் உங்களது விடைகளை எழுதி அனுப்பி வைக்க வேண்டும். சரியான விடை அளிப்பவர்களில் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் 5 வெற்றியாளருக்கும் தலா 2500 ரூபாய் வீத பரிசும் ஏனைய 100 வெற்றியாளர்களுக்கும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம்.
2500 ரூபாய் பணப்பரிசுக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்ணையைச் சேர்ந்த சகோதரன் MFM Hafeel. அதேபோன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொஹிதீன் அவர்கள். அதேபோன்று நிகழ்ச்சிக்கான முற்றுமுழுதான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட், அதனுடைய ஸ்தாபக தலைவர் பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய அஷேக் அல்ஹாஜ் MRM Rihan Naleemi. அதேபோன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய ஆரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பிட்டிய மீகஹ கொட்டுவ பிரைட் காலேஜ் ஆகியவற்றினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர். அதேபோன்று Leeds Holding Group of Companies Private Limited, அதேபோன்று லீசா டீஸ் பிரைவேட் லிமிடெட், அதேபோன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் கௌரவத்துக்குரிய நுஸ்கி நசீர் ஆகியோர்கள் தான் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார்கள். அவர்களையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நாளை தினமும் எங்களது கேள்வி உங்களை வந்தடைய காத்திருக்கின்றது. வழமை போன்று இன்றைய தினமும் கேமரா உதவி SAM Sajeer. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடை பெற்றுக் கொள்ளும் நான் இன்று உங்கள் அன்பின் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.